சரி, வணக்கம் நேயர்களே. இன்றைய தினம் மற்றுமொரு முக்கியமான விடயத்தோடு, அதுவும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரங்களோடு உங்களை சந்தித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக இன்றைய காலை பொழுது பாராளுமன்றம் ஒரு வித்தியாசமாக இருந்தது, ஒரு விறுவிறுப்பாக இருந்தது என்று சொல்லலாம். இலங்கையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள், அவர் தேவையற்ற வார்த்தை பிரயோகங்களை பிரயோகிப்பதாக ஆளும் தரப்பு குற்றச்சாட்டியிருந்தார்கள். அதே போன்று யாழ் மாவட்டத்தினுடைய ஒரு சர்ச்சைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மீதும் பல்வேறு எதிர்ப்பு கணைகள் கிளம்பியிருந்தன. அதனைத் தொடர்ந்து பிற்பகல் வேளையிலே இலங்கை மக்கள் எல்லோரையும் ஒரு கணம் சிந்திக்க வைத்த ஒரு விடயம் இடம்பெற்றது. அது முக்கியமான ஒரு விடயம். கடந்த 2022ஆம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற அரகலய போராட்டத்தின் பொழுது பாதிக்கப்பட்ட அரசு தரப்பு எம்பிக்களுக்கு சுமார் 1.224 பில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டிருப்பதாக ஆளுங்கட்சியினுடைய பிரதம கொறடா அதே போன்று அமைச்சருமாகிய நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் இன்று பாராளுமன்றத்திலே அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பானது இப்பொழுது சமூக ஊடகங்கள் மத்தியிலே மிகவும் பேசும் பொருளாக மாறி இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், ஒரு சாதாரண குடிமகன் ஒரு இழப்பீடினை பெறுவதற்கு பல்வேறு அரசு திணைக்களங்களுக்கு சென்று நீண்ட நாட்கள் காத்திருக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை இருக்கின்றது. ஆனால் இப்போதைய அரசியல்வாதிகள் மிக இலகுவாக தங்களுக்கான இழப்பீடுகளை பெற்றுக்கொள்கின்றார்கள் என்ற விமர்சனம் இப்பொழுது சமூக ஊடகங்கள் மத்தியிலே பரவலாக பேசப்படுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக 43 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த இழப்பீட்டினை பெற்றிருப்பதாக அமைச்சர் தெரிவித்திருந்தார். அந்த 43 பாராளுமன்ற உறுப்பினர்களிலே முக்கியமாக முன்னிலையில் இருக்கின்றவர்களை நான் இப்பொழுது உங்களுக்காக சொல்லப் போகின்றேன். குறிப்பாக மற்றுமொரு பிரபல்யமான அமைச்சர், கடந்த ஆட்சி காலத்திலே சுகாதார அமைச்சராக இருந்து ஊழல் மோசடிகள் செய்தார் என்று குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்கல முதலிடத்திலே இருக்கின்றார். 95.9 மில்லியன் ரூபாய் நட்ட இழப்பீட்டினை அவர் பெற்றிருக்கின்றார். அதே போன்று ஜோன்சன் பெர்னாண்டோ, அவரும் ஒரு சர்ச்சைகளுக்கு பேர் போனவர். வரி ஏய்ப்புகளை செய்ததாக அவர் மீது குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. இவ்வாறு சர்ச்சைகளுக்கு பேர் போன ஜோன்சன் பெர்னாண்டோ அவர்கள் 93.4 மில்லியனை இழப்பீடாக பெற்றிருக்கின்றார். அதே போன்று மற்றொரு சிரேஷ்ட அமைச்சர் காமினி லொக்குகே 74.9 மில்லியன் ரூபாய் இழப்பீட்டினை பெற்றிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே போன்று குறிப்பாக ரிஷாத் பதீனோடு சேர்ந்து தேர்தலில் போட்டியிட்டு மீண்டும் கோத்தபாய ராஜபக்சவுக்கு ஆதரவாக பாராளுமன்றத்திலே இருந்த அலி சப்ரி ரஹீம், குறிப்பாக கடந்த காலங்களிலே தங்கம் கடத்தியதாக குற்றஞ்சாட்டப்பட்டவர். இவ்வாறு குற்றஞ்சாட்டப்பட்ட ஒரு முன்னாள் ராஜாங்க அமைச்சர் அலி சப்ரி ரஹீம் 70.9 மில்லியன் ரூபாயினை இழப்பீடாக பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே போன்று நிமல் லான்சா அவர்களும் 69.2 மில்லியன் ரூபாயினை இழப்பீடாக பெற்றிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர்கள்தான் முன்னிலையில் இந்த இழப்பீட்டினை பெற்றிருக்கின்ற அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இவ்வாறு 43 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் இந்த அரகலய போராட்டத்தின் பொழுது பாதிக்கப்பட்டதாக இழப்பீட்டினை இதுவரை பெற்றிருப்பதாக இன்றைய தினம் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் பாராளுமன்றத்திலே தெரிவித்திருக்கின்றார். இதுதான் இன்றைய காலகட்டத்திலே, இன்றைய தினத்தில் பேசும் பொருளாக இன்றைய மக்கள் மத்தியிலே இருக்கின்றது.